Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு தெரியும். என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாயில் 3லேருந்து 4 வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளார சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரப்பவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவு, கரம் மசாலா 1.5 ஸ்பூன் அளவு, தனி மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கல. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு மூடி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். கூடவே பாதி லெமனை வந்து புழிஞ்சு அதோட சாறை விட்டுக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். நல்லாவே வதங்கின பிறகு ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கடாயில் வெங்காயம் தக்காளி வதக்கணுமோ அதே கடாயிலே 2 ஸ்பூன் அளவு எண்ணெய், ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா ஜீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை இது மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்கேன் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் சுண்டல் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளார சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கினதால் ரொம்பவே வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பச்சை மிளகா வந்து போடுறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இடையில போட்டுக்கிட்டேன். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லாவே சுட சுட சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக ரெடி ஆகிடுச்சி சன்னா மசாலா. வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு மட்டுமே செய்யலாம். எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சுட சுட சப்பாத்தி கூட பூரி கூட வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.